சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எதுவாக இருந்தாலும் சரி, சைட் டிஷ் அப்படின்னா சிக்கன் கிரேவி, அவிச்ச முட்டை, 65 இந்த மாதிரி தான் வந்து சைட் டிஷ் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் முஸ்லீம் வீட்டு கல்யாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு சைட் டிஷ் அப்படின்னா இந்த தக்காளி ஸ்வீட் பச்சடி தான். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது சும்மாவே நீங்க சாப்பிடலாம். இது எப்படி பண்றது அப்படிங்கிறது தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தர போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரப்போற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபி பார்க்கலாமா? இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த தக்காளி ஸ்வீட் பச்சடி பண்றதுக்கு ஒரு கடாயில தண்ணி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். கொதிச்சதுக்கு அப்புறம் இதுல வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். தக்காளியை நல்லா கழுவிட்டு அதோட காம்பு பகுதியை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. நான் கடாயில வந்து சேர்த்து வேக வச்சிருக்கேன். நீங்க இல்லைன்னா குக்கர்ல சேர்த்து கூட ஒரு 2 விசில் வச்சீங்கன்னா நல்லா வெந்துடும். வந்து ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் நல்லா வேகணும். இந்த தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்க. தோலெல்லாம் அந்த மாதிரி வெடிச்சு பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இது வெந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 4 பேரிச்சம்பழத்தையும் இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேரிச்சம்பழத்தை வந்து முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோம்னா தண்ணி நல்லா கொதிச்சு வேகும் போது இந்த பேரிச்சம்பழம்லாம் கரைஞ்சிரும். கடைசியா சேர்த்துட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஆற வச்சிருங்க. நல்லா ஆறட்டும். ஆற வைக்கும் போது கண்டிப்பா தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் அந்த சுடு தண்ணியில கரைஞ்சி போகாம இருக்கும். இப்ப நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தக்காளியோட தோலையும் எடுத்துருங்க, பேரிச்சம்பழ தோலையும் எடுத்துருங்க. ஏன்னா நம்ம சுடு தண்ணியில போட்டு வேக வச்சிருக்கிறதுனால ஈஸியாவே அதுவே தானாவே உறிஞ்சி வந்துடும். இப்ப தக்காளியோட தோலும் பேரிச்சம்பழ தோலையும் வெளியில எடுத்துட்டு இதை வந்து நீங்க தேவைப்பட்டா மிக்சியில போட்டு கொஞ்சம் கொரகொரப்பா அந்த தக்காளியெல்லாம் அங்கங்க தெரியிற மாதிரி நீங்க அரைச்சிக்கலாம். இப்ப நான் வந்து மத்து வச்சுதான் இது வந்து கடைஞ்சிக்க போறோம். இந்த மாதிரி கடைஞ்சோம்னா ரொம்ப மசிய அப்படியே கூழா இருக்கிற மாதிரி இருக்காது, வந்து கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க வந்து மிக்சியில வேணாலும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மத்து வச்சு நீங்க கடைஞ்சிக்கலாம். இப்ப மத்து வச்சு இந்த மாதிரி கடைஞ்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து சாப்பிடும்போது அந்த தக்காளி எல்லாம் நல்ல ஒரு பெரிய பெரிய பீஸாவே வாயில கடிபடும் போது நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்டா இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்க அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மத்து வச்சும் கடைஞ்சிக்கலாம். இப்ப இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த சர்க்கரை கொதிச்சு கொஞ்சம் தண்ணியாகிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்வீட்ல நம்ம கேசரியிலலாம் சேர்க்கிற மாதிரி ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா கொதிச்சு அந்த தக்காளியோட ரெட் கலர் தானாவே வர ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைக்கும் போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி கெட்டியாக ஆரம்பிக்கும். கடைசியா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இனிப்பு இல்லாத பால்கோவா, பால் ஆடை இருக்கு இல்லையா, அதுதான் நான் சேர்க்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்க பால் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இது நல்ல டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். அடிஷ்னல் டேஸ்ட்டுக்காக தான் இதுல வந்து நம்ம பால்கோவா, அதாவது பாலாடை சேர்க்கிறோம். இதுல நீங்க தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியா கொஞ்சம் நெய்யில தாளிச்ச முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா பிரியாணிக்கு ஆப்டான தக்காளி ஸ்வீட் பச்சடி ரெடி.
இந்த தக்காளி ஸ்வீட் பச்சடி பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ஒரு தக்காளி சாதமா இருந்தா கூட அதுக்கு நீங்க வச்சு சாப்பிடலாம். முஸ்லீம் ஸ்டைல் கல்யாணங்கள்லாம் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷா இந்த தக்காளி ஸ்வீட் பச்சடி தான் வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வரைக்கும் நீங்க இதை செஞ்சு சாப்பிட்டதில்லை அப்படின்னா இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரப்போற ரெசிபிஸ் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு ரெசிபியில பார்ப்போமா? பாய்.